ஹாய் ஹலோ, ஒரு அவேர்னஸ் வீடியோ. வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக கேளுங்க. ஸ்போர்ட்ஸ் மேன், அத்லெட், ஜென்ரல் population எல்லாருக்குமே புரதச்சத்துன்ற ஒரு விஷயம் ரொம்பவே முக்கியம். ஓகேவா? புரோட்டீன் எடுத்தா ஆபத்துன்னு சொல்லி கடந்த பதினோரு நாலு நாளைக்கு முன்னாடி பதினோராம் தேதி இந்த மாசத்துல proteinpowder லாபத்தை ஐசிஎம்ஆர் எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. என்னன்னு சொல்லியிருந்தாங்கன்னா, எலும்பு பாதிப்பு வருது, சிறுநீரக பாதிப்பு வருது, இந்தியன் கவுன்சில் மெடிக்கல் ரிசர்ச் கொடுத்திருந்தாங்க. நான் என்ன சொல்ல வரேன், என்னோட கருத்து சொல்ல நிறைய பேர் எனக்கு ஷேர் பண்ணனால நான் இதை சொல்ல வரேன். நான் ஒரு அஞ்சு வருஷமா proteinpowder எடுக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஸ்போர்ட்ஸ் பண்ணும்போது எடுக்கல, எடுத்துதான் இன்னும் பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணிருக்க முடியும். ஏன்னா நான் எடுக்கிற நேச்சுரலான ஃபுட், ப்ராய்லர் கோழி அது இதுன்னு நிறைய சாப்பிட்றோம், அதுல நேச்சுரல் இருக்கானா அதிகமா இல்லை. ஓகே, ரெண்டாவது நான் எடுக்கிற ப்ராடக்ட் பிலீவபிளா ஒரு நல்ல ஒரு ப்ராடக்டா வாங்குறேன். ஓகே, இன்னைக்கு நிறைய ஃபேக் அண்ட் ஸ்பேம் வந்துருச்சு. அந்த அந்த ஸ்பேமான காரியங்கள், தவறான காரியங்களை சூஸ் பண்ணி நிறைய பேருக்கு தவறான இழிவுகளும் வந்துருக்கு, இல்லைன்னு சொல்ல வரல. அதை கண்டுபிடிச்சி இவங்க பண்ணியிருந்தா நான் ஓகே சொல்லியிருப்பேன். இது ஓவரால் புரோட்டீன் பிராண்டு. ஏன் என் தலைவன் Arnold, okay, Cristiano Ronaldo, Messi, Virat Kohli, Dhoni, Sachin, இவங்க சச்சின் காலத்துல அவர் எடுத்தாரான்னு எனக்கு தெரியல, பட் அவர் நம்ம நைன்டிஸ் கிட்ஸ் டைம்ல பார்த்துருக்கோம். பட் இவங்கெல்லாம் எல்லாருமே ஒரு ஒரு புரோட்டீன் டப்பா வச்சுன்னு ப்ராடக்ட்டை சேல் பண்ணி அவங்களும் அந்த ப்ரோட்டீனை எடுத்தும் நான் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன். ஓகேவா? நேச்சுரல்லாம் இங்கே கிடையாது. நேச்சுரல் வந்து இருக்குங்க, நேச்சுரலாகவும் சாப்பிடலாம். பணம் இருக்கா டெய்லி கறி மீன் முட்டை வாங்கி சாப்பிட்றது? என் வீட்டில் இல்லைங்க. ஓகே, டெய்லிலாம் எங்கள் வீட்டில் பண்ணி தர மாட்டாங்க. ஓகே, என்னோட பாடி வெயிட் அறுபது அறுபது கிலோ இருக்குன்னா ஒரு அறுபது கிராம் ப்ரோட்டீன்னா நான் வாழ்றதுக்கு வேணும். நான் பண்ற ஒர்க்னா நூறு கிராம் கண்டிப்பா டூ பர்சன்ட் ஒரு அத்லெட்டா எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அது பெரிய மேக்ஸ், அதை பத்தி நம்ம அப்புறமேட்டு பார்க்கலாம். தேவை நான் ஒரு அறுபது கிராம்னா எடுக்கணும், நான் இருபத்தஞ்சு கிராம் ஸ்கூப்பா எடுக்கிறேன், மற்றபடி ஒரு மூணு முட்டை சாப்பிடுவேன் மதியானம், அப்படி இப்படின்னு கொஞ்சம் தான் எடுக்கிறேனே. ஓகே, அதனால தான் ஆரோக்கியமா ஒர்க் அவுட் பண்றேன், பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியுது. ஒரு வேலை ஓகே இவனுங்க போட்டது உண்மைனா நான் செத்துருவாங்க. நான் இல்லைங்க, கோடி இல்லைங்க, பில்லியன் கணக்கான மக்கள் செத்து போயிடுவாங்க. ஓகே, அதனால தான் எப்பயோ செத்துருவாங்க. அவர் ஸ்டீராய்டு எடுத்திருக்காரு வேற ஒரு பக்கம், அதை விட்டுருங்க. அவர் கரெக்டான ஒரு மனுஷன், அந்த மனுஷன் செம்ம மனுஷன். அவருடைய படங்கள்லாம் பாத்தீங்கன்னா அவர் என்னதான் இருந்தாலும் கரெக்டான ஒரு வேலை போயிருக்கு. இன்னைக்கு தப்பு தப்பான நிறைய பேர் நிறைய பண்ணி தான் பாடி ஏத்துறேன் மாத்திரேன் கீத்துறேன்னு சொல்லி எதனா பண்ணிக்கிறாங்க. ஸ்டீராய்ட்ஸ் அவாய்ட் பண்ணிக்கோங்க, பட் சப்ளிமெண்ட்ஸ் நீடட். ஓகே, அதுவும் பிலீவபிளான கொஞ்சம் நேச்சுரலான சப்ளிமெண்ட்ஸும் நிறைய இருக்கு. நான் எடுக்கிறேன், நல்லா தாங்க இருக்கேன், ஆரோக்கியமா இருக்கேங்க. உண்மையாவே வேறு வேலை நின்று இந்த விஷயத்த பேசி ஆகணும்னு சொல்லி பேசிட்டு இருக்கேன். ஓகேங்களா? புரதச்சத்து வேணும். ஓகே, குழந்தைக்கும் தேவை, தாத்தாவுக்கும் தேவை, ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு. இவனுங்க ஏதோ பிளான் பண்றானுங்க. ஓகே, அதாவது டேக்ஸ் ஏதோ இவனுங்களுக்கு வரல போல, அதனால இவங்க இதை போட்டு காலி பண்ணலாம். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் ஆக்டிவ் ஆயிட்டீங்க, ஒர்க் அவுட் பண்றதுக்கு ஃபிட் ஆயிட்டீங்க, ஜிம்முக்கு போகலாம். ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ண முடியல, புரதச்சத்து இல்லைன்னு தெரிஞ்சாலும் நீங்க ப்ரோட்டீன் வந்து டெய்லி கறி டெய்லி வாங்கி வாங்கி செய்ய முடியுமாங்க? போய் கறியை வாங்கிட்டு வந்து கறியை போட்டு அதை மசாலா பண்ணி சாப்பிட்றதுக்கு ப்ரோட்டீன் ஸ்கூப் ரெண்டு எடுத்துட்டு போயிடுறாங்க. டைம் இல்லை, டைம் சேவேஜ்னால இது போறேன். இதுல நிறைய ஸ்கேம்ஸ் வருது. அதை அதை வந்து புத்தித்தனமா நல்ல பிலீவபிளான ஆட்கள்கிட்ட வாங்கி வாங்கிக்கோங்க. பிலீவ் வேலை இப்போ நீங்க என்ன பிலீவ் பண்றீங்களா? ஓகே, மதி சாப்பிட்றான்ப்பா, சரி இருந்தாலும் சொல்றான் அப்படி சாப்பிடுங்க. நானும் சாப்பிட்டு தான் ப்ரொமோட், காசு கொடுக்குறேன், எதையும் ப்ரொமோட் பண்றது கிடையாதுங்க. உண்மையாக பண்றது. நான் உழைக்கிறேன், ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறேன், பர்சனல் ட்ரைனிங் எடுக்கிறேன், அதுல இருந்து வர வருமானங்களை வச்சு தான் நான் வாழ்றேன். அடுத்தவங்க வயிற்றுல அடிச்சு ஆண்டவர் என்ன அடிச்சிருவார். ஓகே, கடவுள் என்ன கண்டிப்பா கொள்வார் அடுத்தவங்க இது பண்ணலாம். ஸோ அதனால please be aware yourself. Protein வேணும். அவன் சொல்றான் இவன் சொல்றான், இவங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் பாருங்களேன், நடத்தினா ப்ரோட்டீன் எடுங்கள், இந்த மாதிரி ப்ரோட்டீன் எடுங்கள்னு வருவாங்க பாருங்க. ஏன்னா எவன் காசு கொடுக்குறானோ அவனுக்கு ப்ரொமோட் பண்றதுக்காக அப்படி வந்தாலும் வருவாங்க இவங்க. ஏன்னா இவங்க மோசமானவங்க. நியூஸ் குழந்தைங்கெல்லாம் இப்போ ரேப் பண்றாங்க, ஒரு ஜெயில போடுவானுங்க, சாவடிக்க மாட்டாங்க, அப்புறம் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் விட்டுருவாங்க, திரும்ப இன்னொரு குழந்தைய ரேப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் இதெல்லாம். அதாவது மறைஞ்சிரும்ல, அது மாதிரி இதுவும் மறைஞ்சிரும் பாருங்களேன். ஏமாத்துக்காரங்க, புரோட்டீன் வேணுங்க, அதை தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. ஐசிஎம்ஆர்ல எந்த எம்ஆர் அவங்களாம் அவ்வளோ பெரிய ஆள், நீனா பெரிய மயிரான்னு கூட நீங்க என்ன கேட்கலாம். சீரியஸா சொல்றேன், அவங்க அவ்வளோ பெரிய ஆள் ஏதோ நடக்குது. இந்த உலகமே ஒரு திருட்டு உலகம். உங்களை நீங்க உஷாரா பாத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அவேர்னஸ். நான் கண்டிப்பா சாப்பிட தான் போறேன். ஒரு வேளை நான் செத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த புரோட்டீனால நிறுத்திடுங்க, சரியா? இதுக்கு மேல வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா இவங்க இப்படிதான் ஏமாத்திட்டு இருப்பாங்க. வேற எதனா டவுட் இருந்தால் கமெண்ட்ல போடுங்க. வேல்யூவான கமெண்டா இருந்தால் கண்டிப்பா நான் அதை வீடியோ மூலமா ரிப்ளை பண்றேன். கண்டிப்பா உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லைங்க. புரதச்சத்து, புரோட்டீன் எல்லாருக்கும் தேவை. ஓகே, நல்ல ப்ராடக்ட் மேக்ஸிமம் நேச்சுரலாகவே வாங்கி சாப்பிட முடிஞ்சா சாப்பிடுங்க. ஓகேவா? நான் யாரையும் இந்த பிராண்ட் எடுங்க அந்த பிராண்ட் எடுங்கன்னு சொல்றதுக்கு வரல இங்கே. ஜஸ்ட் எல்லாருமே நீங்க இதை கேட்டதுனால தான் நான் இதை பத்தி பேசுறதுக்காக வந்தேன். புரதச்சத்து, புரோட்டீன், கார்ப் எல்லாமே உடம்புக்கு தேவை. நல்ல ஒரு நியூட்ரிஷன் கைடன்ஸ், நியூட்ரிஷன் நாலேஜோட உங்களுடைய உடம்பை பார்த்துக்கோங்க. ஆரோக்கியமா இருங்க, உடற்பயிற்சி பண்ணுங்க, ஆக்டிவா இருங்க. சாகும் போது சும்மா கம்பீரமா சாவுங்க. சாகும் போது எப்படி செத்தானன்றல, சாகும் போது அப்படியே நடந்து போய் அப்படியே சாவுங்க. ஓகே, நானும் அப்படிதான் நினைக்கிறேன். நடந்து நானே போய் அப்படியே படுத்துடணும், இதுல அப்படியே புதக்குழியில அந்த மாதிரி தான் நினைக்கிறேன். நான் செத்தானே இருந்தேங்க ப்ரோட்டீனை. ஓகே, ஆனஸ்டா ஆர்ட்டா ஆர்ட்ல இருந்து பேசுறேங்க, பொய் இல்லைங்க, உண்மையை தான் பேசுறேன். வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை. ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்த மாதிரிலாம் எதனா பண்ணிட்டு. நல்லா அதாவது கெட்டதெல்லாம் ஒழிக்க மாட்டாங்க, நல்லதான் ஒழிப்பாங்க இவங்க. என்ன கதையோ இவனுக்கு கதை ஒன்றும் புரியல. பரவாயில்ல, கடவுள் பார்த்துப்பாரு. புரதச்சத்து வேணும், வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை. Finally Coach Mathi Fit-தமிழா cool, love you.